மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்கள் ஐப்பசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது மகரம் சிகரத்தின் உச்சியில். இதான் ஆப்ட். மகரத்துக்கு டைட்டில் எப்போ ஆப்டுன்னா இப்போதான் ஆப்டாக வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். பார்த்துறாரு அவருடைய பூரண சுப ஒளியை. இவங்க ராசியை பொறுத்த வரைக்கும் குரு சமமான வந்து ஒன்பது பத்துக்குரியவர் பரிவர்த்தனையாகி அவங்களும் வந்து இங்கே பரிவர்த்தனா யோகத்தோட தர்ம கர்மாதிபதி யோகமும் ஒரு இன்பமயமான இனிக்கும் தித்திக்கும் தீபாவளி மகர வீட்டில் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஐப்பசி மாதம் நடைபெறவிருக்க பலன்களை வந்து காணவிருக்கிறோம். கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து யாருக்கு வந்து இந்த மாதம் வந்து ஐஸ்வர்யம் பெருகப் போகுது, சாதக பாதக பலன்களை பெறப்போகிறவர்கள் யாருன்னு பார்க்கவிருக்கிறோம். ஐப்பசி மாதம் என்பது நமக்கு அக்டோபர் பதினெட்டு முதல் நவம்பர் பதினாறு வரை உள்ள காலங்கள் எடுத்துக்கலாம். சூரியன் வந்து கன்னியிலிருந்து துலாமிற்கு பயிற்சி ஆவதை தான் வந்து நம்ம ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். பன்னிரு ராசிக்கும் தெளிவான பலன்களை காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போலாம் வாங்க. மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்கள் ஐப்பசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது மகரம் சிகரத்தின் உச்சியில். இதான் ஆப்ட். மகரத்துக்கு டைட்டில் எப்போ ஆப்டுன்னா இப்போதான் ஆப்டாக வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த வருடத்திலேயே மகரத்துக்கு மிக சிறப்பான கிரகநிலைகள் சொல்லலாம். கோணாதிபதிகளின் தொடர்பும் புதன் சுக்கிரனின் பரிவர்த்தனையும் குருவின் அதிசார பயிற்சியும் அட்டகாசமான பலன்களை மகரத்திற்கு அளிக்கவிருக்குன்னு சொல்லலாம். சொல்லும் போதே அப்படியே வந்து அந்த அளவுக்கு ஒரு எந்துவும் ஒரு கான்ஃபிடென்ஸு, ஒரு நம்பிக்கை, ஒரு புத்துணர்வோடு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப சிறப்பு. இதை வந்து நல்லா இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மகரம் காத்திருக்குது. வாழ்க்கையில் வந்து ஏற்கனவே வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க, அம்மா ஏழரை சனி முடிஞ்சிச்சு, ஏதோ கொஞ்சம் நாங்களும் அப்படி இப்படி தட்டு தடுமாறி வந்து கொண்டே இருக்கிறோமா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதம் இந்த டுவெண்ட்டி ஃபைவ்லேயே இந்த ஐப்பசி மாதம் ஐஸ்வர்யங்களையும் அவங்களுக்கு வந்து அனைத்து விதமான யோகங்களையும் கொடுக்க போகுது. பணமழையில் நனைய போகுது மகரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சுக்ரன் ஆட்சியாகவும் ஆயிடுவார். முழு சுப கிரகம். இவங்களுக்கு நல்லது பண்ணுறவங்க யாரு? ரெண்டே பேர் தான், புதன் சுக்ரன். இவங்களே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க ஒரு பேக்கேஜை. அதுக்கு மேலே நீங்கள் மட்டும் பண்ணால் போதாது, நானும் வந்து கை கோத்துக்குவேன்னு குருவும் வந்து பெயர்ச்சியாகி ஏழாம் இடத்துல ஜம்முன்னு வந்து அமர்ந்து அப்படியே ஸ்டைலாக ஒரு லுக்கு விடுறாரு. ஸ்ட்ராங் பார்வையா, அதாவது எப்படி உச்சம் பெற்று அதி பலத்துடன் அப்படியே செம தெரிய வந்து பார்த்து களமிறங்குகிறார் குரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் ஏழாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையால் ராசியை நேரா அங்கங்க சைட்ல பார்க்கல, ஸ்ட்ரைட்டா பார்த்துறாரு. அவருடைய பூரண சுப ஒளியை. இவங்க ராசியை பொறுத்த வரைக்கும் குரு சமமானவர், ரொம்ப நல்லது பண்றவர்னு சொல்ல முடியாது. ஆனா அவருடைய பார்வை சுபமான ஒளியை பாய்ச்சுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒன்பதாம் பார்வையால் நம்மளுக்கு வந்து எங்க பார்க்குறாரு? மூன்றாம் இடத்தை வந்து பார்க்குறாரு. ஐந்தாம் பார்வையால் லாபத்தை பார்த்துடுறாரு. இப்ப இந்த இடத்துக்கு வந்துருவோம் நம்ம. நம்மளுக்கு ஒன்பது பத்தும் பரிவர்த்தனையாகி தர்ம கர்மாதிபதி யோகம், புதன் சுக்கு சனியும் சுக்கிரனும் பார்ந்து இந்த திரிகோணாதிபதிகளின் யோகம், அதே போல் நம்மளுக்கு இந்த பக்கம் புதன் சுக்கிரன் இணைஞ்சதுனால நம்மளுக்கு இந்த யோகமான கிரகங்கள் இணைவே ஒரு யோகமும் பரிவர்த்தனை ஆகிறதுனால மாதம் ஆரம்பத்தில் அது ஒரு நல்ல ஒரு தன யோகத்தையும் கொடுத்து யோகமும் கொடுத்து நம்மளுக்கு வந்து நல்லா வந்து ஒரு சிறப்பான ஒரு இறைவனுடைய அருளையும் கொடுத்து அறிவு, ஆற்றல், ஆர்வம், வேகம் வேகம் இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தையும் கொடுத்து மகரம் சிறப்பாக செயல்பட போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை வந்து என்ன சொல் தர்ம கர்மாதிபதி யோகமும் இங்கே வந்து நம்மளுக்கு வேலை செஞ்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான வந்து ஒரு சூழலை வந்து இங்கே கிரகங்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்குது. இங்கே வந்து ஒன்பது பத்துக்குரியவர் பரிவர்த்தனையாகி அவங்களும் வந்து இங்கே பரிவர்த்தனா யோகத்தோட தர்ம கர்மாதிபதி யோகமும் செயல்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு இது வரைக்கும் தொழிலில் இருந்த அனைத்து விதமான தடைகளையும் தவிடு பொடியாக்கி கொடுக்க போகுது. நல்ல தொழில், நல்ல பொருளாதார முன்னேற்றம், நல்ல கெரியரு, நல்ல பிஸ்னஸ்ஸு, பிஸ்னஸில் முதலீடு போடுறதுக்கான வழிகள், அதற்கான ஒரு பொருளாதார உதவி, இதெல்லாம் வந்து கிடைக்கப்பெறுவது. மாணவர்களுக்கு நல்ல படிப்பாற்றல், நல்ல ஃப்யூச்சரு, நல்ல க்ரோத்து, நல்ல வந்து ஞாபகத்திறன், கிராஸ்பிங் பவர் இதெல்லாம் கொடுக்கறது. நல்ல ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லேருந்து, இல்லை ஒரு போர்டு எக்ஸாம்லேருந்து, இல்லை ஒரு என்ட்ரன்ஸ் தேர்வுலேருந்து, புதுசு புதுசாக கற்றுக்கிறதுலேருந்து, இது வரைக்கும் வந்து படிச்சுட்டு இருந்தாங்கன்னா வேறு இன்னும் இதுக்கு சப்போ சம்மந்தமான ஒரு படிப்பு படிக்கிறதுலேருந்து எல்லா வகையிலையுமே அவங்களுக்கு ரொம்ப அருமையான கிரக நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோன்னா வீட்டில் பெரியவங்ககிட்ட சொல்லி அதில் வந்து ஒரு சம்மதம் வாங்குறதுலேருந்து, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறோம் நாங்கள் வந்து இந்த ஏழரை சனியில் அப்படின்றவங்க இல்லை நல்லா வந்து ஒரு தசாபதிகள் இருக்கும்பொழுது மீண்டும் இணைவது, அப்படி இல்லைன்னா மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவங்கவுங்க வாழ்க்கையை வந்து பார்த்து அடுத்த வாழ்க்கைக்கு வந்து மூவ் ஆன் பண்ணுவது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடன் பிரச்சனை தீரும். மகரம் வந்து எனக்கு வந்து ஆறில் குரு வந்து ஊரில் பகமா கடனா கடன் எப்படி தான் கடன் பெருகுதுன்னு தெரில, வட்டி குட்டி போடுதுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இந்த கடன் பிரச்சனையை தீர்த்து கொடுத்துரும். உடல் ஆரோக்கிய பிரச்சனையை தீர்த்து கொடுத்துரும். பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புள்ள திருமணம், புள்ள வேலை வாய்ப்பு, பாக்கியத்துக்கே நான் வந்து ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருக்கேன்றவங்களுக்கு அதை சார்ந்த அனைத்து விஷயத்துலேயும் ஒரு வந்து நல்ல ஒரு எஃபர்ட்டு, ஒரு பலன்களை வந்து கொடுப்பது. அவங்க வந்து நிறைய எல்லாத்துக்குமே முயற்சி போட்டிருப்பாங்க. தொழிலுக்கு முயற்சி போட்டேன், அதே போல் பொருளாதாரத்துக்கு நல்லா வந்து நாலு பேர்கிட்ட சொல்லி என்னுடைய இதை வந்து முயற்சி பண்ணி அந்த பிஸ்னஸில் முதலீடு செய்து அடுத்த ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்காக நான் நிறைய ம வேலையெல்லாம் பண்ணியிருக்கேம்மா. அதே போல் நல்ல ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குறதுக்காக நாலு இடத்துல பார்த்து என்னுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்ப அதில் ஒரு லோனும் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு எந்த இதுக்கெல்லாம் ஒரு முதலீடுக்காக விசாரித்து பின்னாடி வந்து அந்த நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கிறதுக்கும் அனைத்து விதமான செயல்பாட்டுகளுக்கும் ஒரு வீடு கட்டுறதுலேருந்து பாதியில் நின்று போன வீடை வந்து புதுப்பிக்கிறதுலேருந்து எது எதுக்கெல்லாம் முயற்சி போட்டு பலன் கிடைக்குமா நடக்குமான்னு காத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ எல்லாம் அப்படியே வந்து ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா எல்லா பலன்களும் அட்டகாசமாய் நடக்க போகுது. இந்த குரு அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து ஆக்சுவல் டிரான்சிட் வேற இருக்க போதா, அது தாண்டி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பதினோராம் அதிபதி பதினொன்றில் ஆட்சி ஆயிடுவார் மாத பகுதியில். பத்தாம் அதிபதியான சுக்கிரன் அங்கே உட்காந்து மாளவியா யோகன்ற ஒரு யோகத்தை கொடுத்துருவார். யோகமோ யோகம் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அப்போ சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வதுலேருந்து நல்ல பிராண்டு தான், எல்லாமே பிராண்டு தான். தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் தான் அதிரடி சரவெடி தெருவெடியாக இருக்க போகுது. அந்த மாதிரி ஒரு ஒரு இன்பமயமான இனிக்கும் தித்திக்கும் தீபாவளி மகர வீட்டில் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரம் சிகரத்தை தொடும் சிகரத்தை தொடணும், இப்போ சிகரத்தின் உச்சியில் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாத்துலேயுமே உங்களுடைய பேர் புகழ் உங்களுடைய அடையாளம் நிரூபிக்கப்படும். பத்தாம் இடம்தான் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு. உங்களுடைய பேர் புகழ், உங்களுடைய பவர், உங்களுடைய அத்தாரிட்டி, உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல் சர்வைவல், உங்களை யாருன்னு நிரூபிக்கக்கூடியது, உங்களுடைய எண்ட் ஆஃப் the achievement, உங்களுடைய வெற்றியின் நிறைவு நிலைன்னு சொல்லலாம். இறுதி நிலைன்னு சொல்லக்கூடாது, பரிபூர்ணமான ஒரு நிறைவு நிலையை காட்டக்கூடியது அனைத்து வகையிலுமே. அப்போ அனைத்து தரப்பினருக்குமே மகர ராசியில பிறந்த ஒரு வயசு குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயசு குழந்தை வரைக்கும் அவங்கவுங்க வயதுக்கு ஏற்றாற் போல, அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்றாற் போல, அவங்கவுங்க சூழலுக்கு ஏற்றாற் போல அனைத்து விதமான பலன்களும் அட்டகாசமாய் நடைபெறும். திருமணம்லாம் நீங்கள் நினச்சது நினச்ச மாதிரியே எல்லாமே மனநிறைவாக இருக்கும். இந்த அதிருப்தியாக அந்த மனம் வந்து இந்த மகரம் அவ்வளோ சீக்கிரம் மகரத்தை யாருமே வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகளும் இப்போ இந்த குருவின் பார்வையும் உங்களை சாமி ரொம்ப கோடான கோடி நன்றின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதற்குத்தானே ஆசைப்பட்டா பாலகுமாரா, அந்த மாதிரி உங்களை வந்து அப்படியே மனமும் உள்ளமும் உள்ள ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் வைக்க போகுது இந்த ஐப்பசி மாதம். உங்களுக்கு ஐஸ்வர்யமும் அமோகமான பலன்களையும் தரவிருக்குது. அதற்கேற்றாற் போல கோள்களின் கோச்சார நகர்வுகளும் இருக்குது. உங்களுடைய ஜாதகம் சுய ஜாதகம் வலுவாக இருந்துச்சுன்னா இந்த பலன்கள் ஆப்டா அட்டகாசமாக பொருந்தும். மகர ராசி லக்னக்காரர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வரைக்கும் பன்னெண்டு ராசிக்கான வந்து பலன்களை, ஐப்பசி மாதத்துக்குரிய பலன்களை வந்து பார்த்துருக்குறோம். இதில் நான் சொல்லியிருக்க பலன்கள்லாம் முப்பது சதவீதம் நடந்தாலே பெரிய விஷயம். மேற்கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக காணலாம். உங்களுக்கு இந்த பலன்கள் வந்து பொருளாதாரம் சார்ந்து வேகமாக நடப்பற போகுதா, இல்லை உறவுகள் சார்ந்து திருமணம் குழந்தை பாக்கியத்தை தரப்போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது மட்டும் நம்ம வந்து இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு கீழ்கண்ட எண்ணை வந்து தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.